ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வந்து பாருங்கள். அந்த கொடி கயிறில் வந்து இந்த சிகப்பு மரக்கட்டை வந்து போயிட்டுருக்குது பாருங்கள். இந்த மழை சீசன்லலாம் இந்த சிகப்பு கருப்பு கலர் இந்த மரக்கட்டைலாம் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். இந்த மழை காலத்துலலாம் நம்ம துணி காய வச்சு எடுக்கும்போது நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா உதறிட்டு அதுக்கப்புறமா உள்ளே எடுத்துகிட்டு போங்க. அதுக்காக தான் மெயின் அந்த வீடியோவே நான் எடுத்தேன். இந்த கொடியிலலாம் எப்படி மரக்கட்டை போகுமோ நம்ம யோசிப்போம். கண்டிப்பாக வந்து கொடியிலலாம் போகுதுங்க. இதோட ரெண்டாவது தடவை நான் வந்து பார்க்குறேன். எனக்கு இதுனா ரொம்ப பயங்க, ரொம்ப அலர்ஜியாக இருக்கும், உடம்பே சிலுக்கிற மாதிரி இருக்கும் இது பார்த்தாலே. இந்த மழை காலம் வந்துட்டாலே நான் வீடு ஜன்னல் அந்த அளவுக்கு திறக்கவே மாட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு வந்து நான் கொஞ்சம் பயப்படுவேன். நிறைய பேர் கொடியில் மட்டும் இல்லாமல் காம்பவுண்டில் அதுக்கப்புறம் வேலியிலலாம் காய போடுவீங்க. அதேமாரி காய போட்டிங்கன்னா நல்லா உதறிட்டு எடுத்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்டு அதுக்கப்புறம் இந்த மாப்பெலாம் நீங்கள் வந்து நல்லா அலசிட்டு காய போடும் போது அதுவும் நல்லா வெளியில் காய போட்டிங்கன்னா உதறிட்டு எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த ஈரப்பதத்துக்கு அந்த வாடைக்கு அதில் வந்து வரும். அந்த மழை சீசனில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா மாரி நான் எங்கே பார்த்தாலும் அது பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. எங்கேயாவது வந்துச்சா, இப்போ எங்கேயாவது போயிட்டு இருக்குதாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அதை அது கொடியிலேருந்து தட்டி ரோட்டில் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை தான் உடச்சிட்டு இருந்தேன். இப்போ அடிக்கடி மழை பெய்யறதுனால வந்து பார்த்திங்கன்னா கீரை நல்லா துளுத்து வருது. இருந்தாலும் கொஞ்சம் பூச்சி வச்ச மாதிரி இருந்தது. அதனால் மொத்தமாக எல்லாத்தையுமே கொழுந்தாக இருந்தது எல்லாத்தையுமே ஃபுல்லாக உடச்சிட்டேன். ஃபுல்லாக உடச்சிட்டாலுமே அந்த இடத்துலேருந்து நிறைய பூ துளுத்து வரும். ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கனால நல்லா வரும்.
கொஞ்சம்
பூச்சியாக இருந்ததுனால இங்கே நல்லா வந்து பார்த்துட்டு உதறிட்டு தேவையானது மட்டும் வந்து கீரையை வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். கீழ் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருக்கிறாங்க. அவங்க இருந்தாங்கன்னா ரெகுலராக டெய்லியுமே இங்கே வெளியிலலாம் நல்லா பெருக்கி தள்ளிட்டு சுத்தமாக வச்சுருப்பாங்கங்க. அவங்க போயிட்டு இப்போ ஒரு வாரம் ஆகுது, எப்படி நாளைக்கு நாளான்னைக்கு வந்துடுவாங்க. கீழ் வீட்டு ஆண்டி ரெகுலராக அந்த அஞ்சு அஞ்சே கால் சாயங்காலம் ஆயிடுச்சுனாலே எங்கள் வெளியில் ஃபுல்லாக கூட்டி தள்ளிடுவாங்கங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும். நல்லா நீட்டாக அழகாக வச்சுருப்பாங்க. வீட்டையும் சரி நல்லா வச்சுருப்பாங்க. இங்கே கீழே மண்ணாக இருந்த இடத்துலலாம் சிமெண்ட்டு ஃபுல்லாக போட்டு விட்டதுமே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுவும் பெருக்கி தள்ளி விட்டதுக்கப்புறமா ரொம்ப சுத்தமாக அழகாக இருக்கும். பெருக்கி விட்டதுமே எனக்கு ரொம்ப பார்க்கவே ஆசையாக இருந்தது. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு நாலரை மணி போல் தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றிக்குட்டியை வந்து டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு மேலே போகிறதுக்கு முன்னாடி சரி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு இடையே மேலே போயிடலாம், இல்லாட்டா திருப்பி இதுக்கு ஒரு தடவை கீழே இறங்கணுமேன்ட்டு தான் நான் பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இல்லைங்கிறனால ரெகுலராகலாம் பெருக்கலைங்க, ஒன்று டு ஒரு நாள் தான் பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். கீழே அந்த வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா மேலே வந்து கையோட அந்த கீரையை வந்து உருவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியிலலாம் வந்து வாசலில் பெருக்கி தள்ளிட்டு அதாவது வறண்டால பெருக்கி தள்ளி கோலம் போட்டு விளக்கு வந்து ஏற்றிட்டேன். மேக்ஸிமம் வந்து ஆறு மணிக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றிடுவாங்க. அஞ்சரைலேருந்து ஆறு மணி தான் டைமிங்கு. சாதனா பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து வரதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அவங்க ஈவினிங் வரும்போது பூ வாங்கிட்டு வரேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களும் நம்பி நான் அன்றைக்கி பகலில் கடை கூட போகவே இல்லை. இல்லைன்னா நானே போய் பூ வாங்கிட்டு வந்துருந்துருப்பேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா சாதனாவும் போய் கூட்டிகிட்டும் வந்துட்டேன். ஆடி முதல் வெள்ளி அன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவுமே செய்யலைங்க. ரொம்ப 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 சிம்பிளாக எளிமையாக தான் வந்து க சாயங்காலம் சாமி கும்பிட்டேன். பிரசாதம் எதுவும் செய்கிறதுக்கெலாம் டைம் இல்லை. பேரிச்சம்பழம் நட்ஸ்லாம் இருந்தது, அதை மட்டும் வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். பூஜை ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் எல்லாமே எதுவுமே விளக்குல எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் விளக்குறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா பெயிண்ட் அடிக்கிற வேலை போயிட்டுருக்கனால எனக்கு கரெக்டாக இருக்குது அது அந்த வேலைகள் செய்யவே. அதனால் பார்த்திங்கன்னா ஷெல்ஃபில் நேற்று நைட்டே தொடச்சி விட்டுட்டேன். இருந்தாலும் இப்போ கோலம் போடணுங்கிறதுக்காக லைட்டாக அந்த இடத்த மட்டும் லைட்டாக ஈரம் தொட்டு தொடச்சி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு அகலில் தான் வந்து விளக்கேற்றி வச்சுருந்தேன்.
பிரசாதத்துக்கு வந்து சிம்பிளாக அந்த பெருச்சம்பழம் வச்சாச்சு. பூ வந்து வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், வரவே இல்லை. அதனால் வில்வமும் அப்புறம் வேப்பிலை மட்டும்தான் சாமிக்கு வச்சு இன்றைக்கி வந்து சிம்பிளாக எளிமையான முறையில் வந்து பூ சாமி கும்பிட்டேன். எது செய்கிறோன்னு செய்யலையோங்க, கண்டிப்பாக வந்து விரத நாட்கள் அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லாம் சாம்பிராணி போட்டு விட்டுடுவேன். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்பாகவே இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு ஃபுல்லாகவே வந்து நல்லா புகைச்ச வர மாரி நான் சாம்பிராணி புகை வந்து போட்டு விட்டுடுவேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து நீங்கள் இதை எப்படி பண்ணுறீங்கன்னு கூட வந்து கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக இன்னொரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுவே அப்பப்போ சும்மா லைட்டாக எடுத்த வீடியோஸ் மட்டும் தான் நான் அதில் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடு ஃபுல்லாக காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா சாமி பாட்டு பாடிட்டு ரொம்ப எளிமையாக வந்து பூஜை வந்து முடிச்சுட்டேன். ஆறு மணிக்குள்ளே வந்து முடிக்கணும்னு பார்ப்பேங்க. அது அதுக்கு தகுந்த மாரி வந்து பூஜையை வந்து முடிச்சதுக்கப்புறமா தான் சாதனா அப்பா வந்து வந்தாங்க. அவங்க வரும்போது ரோஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து எல்லா சாமி படங்களுக்கும் ரோஸ் வச்சு விட்டுருந்தேன். வீட்டிலே ரொம்ப எளிமையாக பூஜை பண்ணதுனால சரி கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அன்றைக்கி பிரதோஷம் வேறு, சிவன் ஒரு ரெண்டு சிவன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம், புளி சாதம், தயிர் சாதம், சுண்டல், கேசரி எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. வீட்டில் வந்து எதாவது டிஃபன் செய்யணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கேயே வந்து கொடுத்ததுனால சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து ரொம்ப எனக்கு பெருசாக வேலை, டிஃபன் செய்கிற வேலை இல்லை. ஆடி முதல் வெள்ளி எனக்கு இப்படி தாங்க வந்து போச்சு. சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.